வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து இன்று காலையில கொழும்பு கோட்டை போலீசார்ல வந்து கைது செய்யப்பட்டேன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு போட்டிருப்போம். நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து தற்சமயம் நீதிமன்றத்தால பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு காலையில ஏற்கனவே 22ஆம், அதாவது கடந்த 22ஆம் தேதி கோட்டை புகையிரத நிலையத்துக்கு அருகாமையில வாகனத்தை நிறுத்தியதன் அடிப்படையில, அது மட்டும் இல்லாம போலீசாருக்கு அவர்களுடைய வேலைக்கு இடையூறு தெரிவித்ததாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து இன்று விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில வந்து காலையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தாங்க. நீதிமன்றம் முக்கிய நிபந்தனைகள் அடிப்படையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து விடுதலை செஞ்சிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா 2 சரீர பிணைகளோடு 1 மில்லியன் ரூபாய் பிணை அடிப்படையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. இன்று காலையில கோட்டை போலீசாரால கைது செய்யப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து தற்சமயம் வந்து நீதிமன்றத்தால பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. இதுதான் தற்சமயம் வந்த செய்தி. நிச்சயமாக கௌரவ MP அர்ச்சுனாவுடைய கைது தொடர்பான முழுமையான விவரத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டேன்னு சொல்லி நான் நம்புறேன். மேலதிக தகவல் எதுவும் வெளியாகும் பட்சத்துல வந்து அந்த வீடியோவை சந்திக்கின்றேன். பாய்.